இப்போ தெரிந்து கொள்ளுங்க, போஜன பிரியனும் குடியனும் தரித்திரம் அடைவான். இது போஜன பிரியம் என்பது என்ன? ஆவிக்குரிய வாழ்க்கையில் இவ்வளோ கேட்டுட்டீங்க. இப்போ அங்கே இங்கே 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 போயிட்டு அங்கே அங்கே தேவசபை தேவ சத்தியத்தை கேட்குறேன்னு சொல்லி அங்கங்கே போகிறது. வேதம் என்ன சொல்கிறது? அநேகர் அறிவிக்கிறாங்க, நல்ல இருதயத்தில் அறிவிக்கிறது இல்லை. அதுக்குள்ளே பொறாமை இருக்குது, அதுக்குள்ளே வாக்குவாதம் இருக்குது, அதுக்குள்ளே மார்க்க பேதம் இருக்குது. இப்படியோடு அறிவிக்கிறாங்க. எப்படியோ கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறார். அது for outsiders, not for the believers. எப்படியோ போய் அறிவிக்கிறாங்க, இயேசு ரட்சிக்கிறார், இயேசு அற்புதம் செய்கிறார், இயேசு சமாதானம் தரார் சொன்னாலும் ரட்சிக்கப்பட்டவரே கர்த்தர் சபையில் சேர்க்கிறார். சபையில் சேர்த்துக்கிற மந்தையை காத்துக்கொள்வது மேய்ப்பனுடைய வேலை. இது நான் சொல்லாமல் எங்கள் அண்ணன் அவன் சொல்லுவான், எல்லாம் அவருக்கு போகிறாமையா அதான் போவானான்னு சொல்கிறாரு. கடைசி வரைக்குமே புரியாததெல்லாம் இருக்கும் கிளாஸில். கடைசி வரைக்கும் 10 வரைக்கும் அவனை தூக்கி போட்டுனே வருவாங்க. 10 வந்து அரசாங்கம் வண்டியெல்லாம் ஆக்கிடும், வடிகட்டுரும். இப்போ சொல்லிட்டான் அதுவும் செய்யாத சின்னதுலேயே புடின்ட்டான். எவ்வளோ பாரம் இந்த டீச்சருக்கு. எதனா இருந்தால் தானே என் மார்க்கும் போடுவான் நம்ம பேப்பரில். எதுக்கு வரான், எதுக்கு போகிறான், சாப்பாடு கட்டுவான், ஃபீஸு கட்டுவான், வண்டியில் ஏறுவான், உட்காருவான், சீரோடெல்லாம் நல்லா உடுத்தின்னு வருவான். படிக்கிற மாதிரியே வருவான், படிக்கிற மாதிரியே போவான், ஆனால் படிக்க மாட்டான். அதே மாதிரி தான் நம்ம ஆட்கள் சர்ச்சுக்கு வந்து அப்படியே பரலோகம் போகிற மாதிரியே வருவான், எல்லாம் கரெக்டாக இருப்பான். தசம் வாங்க கூட கேட்காம கொடுத்துருவான். கேட்டு கொடுக்கறதில்ல, தசம் வாங்கும் தானே வருது சொல்கிறேன், அது பிரச்சனையே கிடையாது. எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க, ஐயா கொடுக்க சொல்லி கொடுத்துருவாங்க, சரி. ஆனால் சத்தியத்துக்கு அது கேட்க மாட்டோம். ஏன்னா அவங்க அம்மா சொல்லி தரல, சொல்கிறதை கேள்றான்னு. அதுவும் அப்படி தான் வரும் போகும். இது அப்படியே வாழையடி வாழையாக வரும், அது வம்சாவளியாக வந்துன்னு இருக்கும். ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபின் தேவன் மாதிரி இவங்க வருவாங்க போவாங்க, அவ்வளோதான். சத்தியத்துக்கு எல்லாம் கல்யாணம் ஆனால் எஸ்கேப் ஆகிடும். அப்புறம் நான் ஊரில் கல்யாணம் பண்ணேன், டூரில் கல்யாணம் பண்ணேன், அங்கே கல்யாணம் பண்ணேன்னு. நீ எங்கண்ணா பண்ணி தொலை, அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிற? அதுக்கப்புறம் என்னை ஏமாற்றிட்டாங்க எல்லாம். எங்கள் அம்மா மட்டும் இருந்திருந்தா அப்படின்னா. எந்த அம்மாவோட சொல்கிற நீ? நான் அம்மா சொன்னால் செய்வான் அவன், அவங்க அம்மா சொல்கிறது தான் செய்வான். ஆனால் அம்மா இப்போ இல்லை, இப்படியும் இருக்கும். அதான் சொல்கிறேனே, படிக்கிற இப்போ ஸ்கூலுக்கு போகிறதெல்லாம் படித்து ஜெயிச்சு வரும்னு சொல்ல முடியாது, வியாபாரம் பண்ணுறதெல்லாம் உருப்பிட்டுருன்னு சொல்ல முடியாது, கல்யாணம் பண்ணுறதெல்லாம் வாழணும்னு சொல்ல முடியாது. அதனால் சபைக்கு வர்றது எல்லாமே பரலோகம் போகணும்னு சொல்ல முடியாது. நடைமுறையை சொல்கிறேன், வசனத்தை கேட்டு அதன்படி செய்கிறவன் தான் பாக்கியவான். எனில் அன்பு கூறேன் வசனத்தை கடைப்பிடிப்பான். இது ஒரு ஆகாரம். அதான் வேதம் சொல்லுது, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட ஒவ்வொரு வசனம் பிழைப்பான். தேவசித்தம் செய்வதான் எனக்கு ஆகாரமாக இருக்கிறது, எனக்கு அதுவே போஜனமாக இருக்கிறதுன்னு கர்த்தர் சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, கர்த்தர் உங்களை நினைத்தருளி உங்கள் அப்பத்தை ஆசீர்வாதத்தை இன்று தரப்போகிறார்.